ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காதலியான எதிரியே நாவல் பகுதி 24. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சித்தனின் கார் சத்யா வீட்டு கேட்டின் முன்னால் வந்து நின்றது. கார் கண்ணாடியை அவன் கீழே இறக்க கேட் கம்பிகளின் இடைவெளி வழியே அவனை பார்த்த வாட்ச்மேன், யார் சார் நீங்க, என்ன வேணும் என்று கேட்டார். சத்யாவை பார்க்கணும். சத்யநாதன் அங்கிள் அவளை கூட்டிட்டு வர சொன்னாரு. ஓ, நேத்து வந்திருந்தீங்கல்ல, தயாநிதி சார் பையன் தானே? அவருக்கு சித்தனை நினைவிருக்கிறது. ஆமா. சத்யா உள்ள இருக்காங்கல்ல? ஆமா இருக்காங்க. அருண் தம்பியோட வெளியே போறதா தான் இருந்தது. தம்பியும் வந்தாரு. ஆனா சத்யா அம்மா கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, அவங்களால நடக்க முடியலன்னு தம்பி இப்பதான் திரும்பி போனாரு. வாட்ச்மேன் கேட்டை திறந்தபடியே இத்தனை விவரங்களையும் கூறினார். நினைச்சேண்டி, நீயாவது அவன் கூட தனியா போறதாவது. சத்யாம்மா உங்க கூடயும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். நான் போய் கூப்பிட்டு பாக்குறேன் என்றவன் காரோடு உள்ளே நுழைந்தான். சத்தமில்லாமல் காரை முன்வாசலில் கொண்டு வந்து நிறுத்தியவன் திறந்திருக்கும் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தான். அவன் செல்போன் ஒலித்தது. சட்டென்று செல்லை வெளியே எடுத்தவன் கிருஷ்ணா என்ற பெயரை கண்டதும், இவன் எத்தனை தடவை கூப்பிடுவான்? அதே வேகத்தில் அழைப்பை ஏற்றான். என்னடா இப்பதானே 2 நிமிஷம் முன்னாடி போன் பண்ண, சத்யா வீடு போய் சேர்ந்துட்டியா? இப்பதான்டா வந்து சேர்ந்தேன். பேசிட்டியா? அவளை கூட்டிட்டு வந்துடுவியா? டேய், இப்பதான்டா வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்கேன். அடிக்கடி போன் பண்ணி உயிரை வாங்காத, நானே உனக்கு கூப்பிடுறேன். டேய், வீட்டுல இருந்து வெளியே போக நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ண, என்கிட்டயே வா. நீயாவா ஹெல்ப் பண்ண? நான் உனக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு கால் பண்ணுன்னு சொன்னதால கால் பண்ண நானும் வெளியே வந்தேன். நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன்டா, இனி போன் பண்ணாத. அழைப்பை துண்டித்தவன், இவன் சும்மா இருக்க மாட்டான், செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க வேண்டியதுதான். செல்லை சுவிட்ச் ஆஃப் செய்து பாக்கெட்டுக்குள் திணித்தவன் மெல்ல ஹால் முழுவதும் விழிகளை ஓடவிட்டான். சத்யா அங்கு எங்கும் இல்லை. மெதுவாக பூனை போல் அடியெடுத்து மாடிக்கு வந்தான். முதல் அறை அது பிரியா அறை. அவளது புகைப்படங்களாக இருக்கிறது. அதை அப்படியே சாத்திவிட்டு அடுத்த அறைக்கு வந்தான். அங்கு ஒருவரும் இல்லை. அடுத்த அறைக்கு வந்தான். அது சத்யா குட்டை பாவாடையும் டி ஷர்ட்டும் அணிந்து படுக்கையில் சாய்ந்து அமர்ந்து செல்போனில் ஏதோ பார்த்து கொண்டிருக்கிறாள். சத்தமில்லாமல் அவள் அருகில் வந்துவிட்டான் சித்தன். ஆனால் அவள் அவனை கவனிக்கவில்லை. அப்படி செல்போன்ல என்ன பார்த்துட்டு இருக்கா? மெதுவாக எட்டி பார்த்தான். அவனது புகைப்படங்களை தான் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள். ஹலோ அவன் ராகமாக இழுக்க திடுக்கிட்டு தலையை உயர்த்தியவளின் விழிகளில் அதிர்ச்சி. சித்தன் அவள் அறைக்குள். சித்தன்! அவள் இதழ்கள் முணுமுணுத்தன. எஸ், நீங்க என்ன இங்க? கோபமாக கேட்டவள் சட்டென்று படுக்கையிலிருந்து எழுந்து நின்றாள். அப்படின்னா கால் ஸ்லிப் ஆகலையா? கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, நடக்க முடியல, அதனால அருண் கூட வெளியே போகலன்னு வாட்ச்மேன் சொன்னாரு. அது என் விஷயம், என் சொந்த விஷயம். அத பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன? நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க? எங்க அப்பா அம்மா எல்லாம் உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க தெரியுமே. அவங்கள எல்லாரையும் பார்த்துட்டு நான் வர்ற வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு தான் கிளம்பி இங்க வந்தேன். ஓ அப்படியா? எதுக்கு வந்தீங்களா? நீ அன்னைக்கு என் ஆபீஸுக்கு வந்து சட்டையை பிடிச்சு இழுத்து கொடுத்த முத்தத்தையும் சேர்த்து வட்டியோடு திருப்பி கொடுக்க வந்திருக்கேன். சாரிங்க, கொடுத்த முத்தத்தை எல்லாம் முத்தமா திருப்பி வாங்க நான் இப்ப விரும்பல. உங்க விருப்பப்படியே காசாவே கொடுத்துடுங்க. 1 lakh போதும். குறும்பாக சிரித்தவன், நான் இறங்கி வந்தா நீ ஏறி போறியா? சரி, நானும் ஏறியே வரேன். கையை நீட்டி அவளை எட்டி பிடிக்க அவன் முயல சட்டென்று விலகியவள், என்ன வீட்டுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ண வந்திருக்கீங்களா? வெளியே வாட்ச்மேன் இருக்காரு தெரியும்ல? ஒரே ஒரு கத்து தான், பாஞ்சு வந்து உங்க சட்டை காலரோட பிடிச்சு இழுத்துட்டு போய் கேட்டுக்கு வெளியில தள்ளிடுவாரு. உங்க மானமும் உங்க அப்பா மானமும் சேர்ந்து காத்துல பறக்கும். அப்படியா? அப்ப சரி கத்து, அவர் வரட்டும். அவள் கத்தி தன்னை காட்டி கொடுக்க மாட்டாள் என்ற தைரியம் அவனுக்கு. அவன் இப்போதும் அவளை எட்டி பிடிக்கும் முயற்சியில் தான் இருக்கிறான். அவளும் அவனிடம் சிக்காமல் நழுவுகிறாள். நீங்க ஆபீஸுக்கே வந்து எங்களை இழுத்து கட்டி பிடிச்சு முத்தம் எல்லாம் கொடுப்பீங்க, அதுவே நாங்க பண்ணா அது ரவுடிசமா? இதுதான் உங்க ஊர் நியாயமோ என்று கேட்டவன் ஒரே எட்டில் அவளை பிடிக்க முயல விலகிச் சென்றவள் இப்போது சுவரின் மூலையில் சிக்கிக் கொண்டாள். அவள் அங்கிருந்து நகர முயல இரு கரங்களையும் அவள் இருபுறமும் வைத்து அவளை சிறை பிடித்தவன் I love you என்று கூற, I hate you. நான் எப்படி கெஞ்சினேன், எப்படி எல்லாம் இறங்கி வந்தேன், என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போனீங்கல்ல. அவனை தள்ளி விட்டு விட்டு அவள் ஓட முயல நீளமான அவள் தலைமுடியை எட்டி பிடித்தவன் அவளுக்கு வலிக்காமல் அதை தன் கையில் சுற்றி ஒரு இழுதான் இழுத்தான். அவன் மார்பில் வந்து வீழ்ந்தவளின் விழிகள் கசிகிறது. அதை கண்டு அவன் மனம் நொறுங்கியது. சாரி சத்யா, நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன்னு தெரியும். அதெல்லாம் உன் மேல காதல் இல்லாம இல்ல, ஏதோ கோபத்துல அப்படியெல்லாம் பண்ணிட்டேன். சாரி, என்னை மன்னிச்சிடு. குனிந்து அவள் விழிகளில் இதழ் பதித்து அவள் வேதனையை அவன் அகற்ற முயல அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்தவள் அவன் மார்பில் அழுத்தி இதழ் பதித்து தன் கோபம் தணிந்ததை உணர்த்த அவன் இதழ்கள் அவள் உடல் முழுவதும் பதிந்து தன் காதலையும் அதன் ஆழத்தையும் அவளுக்கு உணர்த்த நிமிடங்கள் அவனது அணைப்பிலும் முத்தங்களிலும் கரைந்து கொண்டே செல்ல அவனுக்கு எந்த தடையும் போடாமல் அவன் அளித்த மொத்த முத்தங்களையும் வாங்கியவள் அவன் மீது சாய்ந்துவிட அவளை வாரி எடுத்தவன் படுக்கையில் கொண்டு வந்து சாய்த்து ஆசை தீர முத்தங்களை பொழிந்து அவளை திக்குமுக்காட செய்தான். விழிமூடி கிடப்பவளின் விழிகளில் கடைசி முத்தத்தை பதித்து விலக மனமில்லாமல் விலகியவனின் சட்டையை பிடித்து இழுத்து ஆசையாய் அவன் இதழில் அழுத்தி இதழ் பதித்தவள் சட்டையை விடுவித்துவிட்டு சட்டைக்குள் கையை நுழைத்து அவனது மார்பில் மறைந்து கிடக்கும் செயினை வெளியே எடுத்தாள். இப்போதும் அவன் இதழ்கள் அவள் இதழில் சிறைப்பட்டுதான் கிடக்கிறது. சில நிமிடங்களுக்கு பிறகுதான் அவன் இதழ்களுக்கு விடுதலை அளித்தாள். அவன் விழிகள் அவள் கையில் ஏந்தி இருக்கும் மோதிரத்தின் மீது பதிந்தது. தூக்கி வீசிட்டு போனீங்க, அப்புறம் எதுக்கு தேடி எடுத்து மார்புக்குள்ள பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டீங்களா? மோதிரத்தை கேட்கிறியா இல்ல உன்னை கேட்கிறியா? ரெண்டையும் தான் கேட்கிறேன். அப்படி தூக்கி வீசிட்டு போயிட முடியுமா உன்ன? நீ என்னுடைய உயிரடி. ஆசையாய் அவளை நெருங்கியபடி அவன் கூற அவளது செல்போன் ஒலித்தது. சட்டென்று அவன் விலக செல்லை எடுத்து பார்த்தாள். அவள் அப்பா தான் அழைக்கிறார். உடனே அழைப்பை ஏற்றாள். என்னம்மா, அருண் வந்தானா? ரெண்டு பேரும் வெளியே போயிட்டீங்களா? அருண் வந்தாரு, ஆனா நான் அவர் கூட வெளியே போகல. ஏம்மா என்னாச்சு? நான் மாடி இறங்கும் போது கால் ஸ்லிப் ஆயிடுச்சுப்பா, நடக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அத சொன்ன அருண் போயிட்டாரு. அவள் பேசிக் கொண்டிருக்க அவன் கரம் அவள் மேனியில் எங்கெங்கோ ஊர்ந்து சில்மிஷம் செய்தது. கண்களை உருட்டி அவனை தடுக்க முயன்றாள். ஆனால் அவன் கரத்திற்கு பூட்டேது. அவன் கரம் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அப்படியாம்மா, சரி நாங்க உடனே வந்துடுறோம். சித்தன் தம்பி வெளியே போயிருக்காரு, வெயிட் பண்ணி என்னை பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் வந்ததும் நாங்க வந்துடுறோம். சரிப்பா. அழைப்பை துண்டித்தவள், நீங்க வீட்டுக்கு வந்துட்டு போனது வாட்ச்மேனுக்கு தெரியும்ல, அப்பா கிட்ட அவர் சொல்லிட்டா? சொன்னா சொல்லட்டும், அதனால என்ன? அதனால என்னவா? நீங்க எங்கேயோ வெளியே போறதா சொல்லிட்டு கிளம்புனீங்களா? ஆமா, வெளியே தான் போனேன் என்று கூறியவன் அவளை தூக்கி கொண்டு நடந்தான். என்ன பண்றீங்க? உனக்கு தான் கால் சுளுக்கி இருக்கே, நடக்க முடியாது இல்லையா? அதுதான் உன்னை கூட்டிட்டு போறதுக்காக தூக்கிட்டு போறேன். கூட்டிட்டு போறீங்களா? எங்க? எங்க வீட்டுக்கு தான். உங்க வீட்டுக்கா? உங்க வீட்டுக்கெல்லாம் நான் வரல. நீ வரலன்னு சொன்னதும் உன்னை விட்டுட்டு போயிடுவேனா? நீ வர்றது மட்டும் இல்ல, ஒரு வாரம் உங்க அம்மா வீட்டுல நீ கண்டிப்பா தங்குற. நோ நோ, என்னால முடியாது. ஏன் முடியாது? நீ கண்டிப்பா தங்குற. என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஒரு வாரம் என் பக்கத்திலேயே உன்னை வச்சு பாத்துக்கணும்னு ஆசையா இருக்குடி, அதுதான் சொல்றேன். ஓகேவா?
அப்பா அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்களா? அதெல்லாம் அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. நீ உங்க அம்மா வீட்டு மேல இருக்கிற பாசத்துல அங்க தங்கல, என் மேல இருக்கிற ஆசையில தங்குறேன்னு அவங்களுக்கும் புரியும். இந்த ஏஜ் எல்லாம் தாண்டி தான் அவங்களும் வந்திருக்காங்க. சரி, நான் வரேன். ஆனா இப்ப வேண்டாம், நாளைக்கு நானே வரேன். உங்க விருப்பம் போல ஒரு வாரம் உங்க வீட்டுல தங்குறேன். அது ஏன் வீடு இல்லம்மா, உன் அம்மா வீடு. புரியுது, நாளைக்கு வரேன். இப்ப என்ன விட்டுடுங்களேன் ப்ளீஸ். நாளைக்கு வந்தா என்ன, இப்ப வந்தா என்ன? சொன்னா புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். நாளைக்கு நான் கண்டிப்பா வரேன், ஓகேவா? ஓகே என்றவன் அவளை அப்படியே திருப்பி கொண்டு வந்து படுக்கையில் அமர்த்திவிட்டு அவள் கன்னத்தில் அழுத்தி ஒரு முத்தத்தையும் அழைத்து விட்டு விடை பெற்றான். வெகு நேரமாகியும் சித்தனை காணவில்லையே என்று அவனை அழைக்குமாறு சித்தனின் அப்பாவிடம் சத்யா அப்பா கூற அப்பாவும் அழைத்தார். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்ற பதில் வந்தது. என்னடா என்னாச்சு? சுவிட்ச் ஆஃப்னு பதில் வருதுடா, இவன் எங்க போனான்னு தெரியலையே. சரிடா தயா, சத்யா வேற கால் முடியலன்னு சொல்றா, தனியா வேற வீட்டுல இருக்கா. சித்தன் வந்தா விஷயத்த சொல்லிடு, நாங்க கிளம்புறோம் என்று கூறி சத்யா அப்பா எழுந்து கொள்ள சித்தனின் கார் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அவனை கண்டதும் எழுந்தவர் அமர்ந்து விட்டார். வீட்டிற்குள் ஏறி வந்த சித்தன், சாரி அங்கிள், ரொம்ப முக்கியமான வேலை, அதுதான் போக வேண்டியதா இருந்தது என்று கூற அதை கேட்டு கிருஷ்ணன் இரும, என்னடா ஜலதோஷம் ஏதாவது பிடிச்சுக்கிச்சா? அத்தை இவனுக்கு கஷாயம் வச்சு கொடுங்க என்றவனை முறைத்தான் கிருஷ்ணா. சரி, ஏன் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? அப்பா கேட்க, தேவையில்லாத ஒரு கால்பா சும்மா வந்துட்டே இருந்ததா, அதுதான் மீட்டிங் முடிகிற வரைக்கும் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கலான்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சேன், ஆன் பண்ண மறந்துட்டேன். பாக்கெட்டில் இருந்த செல்லை எடுத்து சுவிட்ச் ஆன் செய்தபடியே அவன் கூற, யாருடா தேவையில்லாதவன், இப்ப பாரு உன்னை போட்டு கொடுக்கறேன். கிருஷ்ணா குரலை தாழ்த்தி கூற, அங்கென்ன ரகசியம்? அப்பா கேட்க, தேவையில்லாத கால்னா ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற, நல்லா கெட்ட வார்த்தையில திட்ட வேண்டியது தானேன்னு கேக்குறான்பா. அடப்பாவி என்றவனை பொருட்படுத்தாமல் சத்யா அப்பா அருகில் வந்தான் சித்தன். நேரம் ஆயிடுச்சுப்பா, சத்யா வேற வீட்டுல தனியா இருக்கா, அவ காலு வேற சரியில்லைன்னு சொல்றா, நாங்க கிளம்புறோம் என்று கூறி அவர் எழுந்து கொள்ள அவரோடு அனைவரும் எழுந்து கொண்டனர். பகுதி 24 நிறைவடைந்தது. பகுதி 25 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.